ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் இது வந்து ரேராக போடுறது தான், ஆனாலும் இப்போ ஆனால் போட்ட வீடியோ மாதிரியே இருக்கும். சரியா? என்னன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன். சவுண்டு கொஞ்சம் கட்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, நேற்றுக்கு வந்து நாங்கள் அருவி ஃபால்ஸுக்கு போயிட்டு நல்லா குளிச்சு இது பண்ணிட்டு வந்தேன்னா அது கொஞ்சம் சவுண்டு கட்டிக்கிச்சு. சரியா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோவில் டாபிக் போகலாமா? இது என்னென்னா துணி நல்லா இருக்கா பாருங்க, நல்லா இருக்கா? இதில் என்னன்னா இவ்வளவுமே நைட்டி தாங்க. சரியா? புது புது நைட்டி. இங்கே பாருங்க, இது எல்லாமே நைட்டி தான். சரியா? எடுத்து காட்டுறேன் ஒவ்வொரு நாட்டு. இது எல்லாமே நைட்டி. எத்தனை நைட்டி எடுத்தேன்னு பார்க்குறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 13 நைட்டி. இது ஒரு புது நைட்டி 14. அந்த நைட்டி ஒன்றோட அதில் மேலே ஒரு கவர் இருக்குல்ல, அதில் அது ஒரு நைட்டி 15. இந்த நான் போட்டிருக்க நைட்டியும் இந்த நைட்டியும் தனியாக எடுத்தது, இது கூட எடுக்கலை. சரியா? தனியாக எடுத்தது. இந்த நைட்டியெல்லாம் தனியாக எடுத்தது. மொத்தம் 15 நைட்டி ஆயிடுச்சு. இன்னும்ப்பா 15 நைட்டி எடுத்திருக்காங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், என் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரியா? ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். நான் வந்து நைட்டி எடுத்தால் ஒரு ஸ்டெப்பு மொத்தமாக எடுப்பேன். அடுத்த ஸ்டெப்பு வந்து அந்த பழைய நைட்டி எல்லாருமே நான் மாற்றிடுவேன். புது நைட்டி வந்து மொத்தமாக எடுப்பேன், ஒரு ஸ்டெப்பு ஃபுல்லாக எடுப்பேன். சரியா? இப்போ வந்து பழைய நைட்டி போன வாட்டி எடுத்த நைட்டி என்னன்னா, பிரிண்டு பெயிண்ட் பிரிண்டு போட்ட நைட்டி. சரியா? அது என்ன பார்க்கறதுக்கு அழகாக தாங்க இருந்துச்சு. ஆனால் என்னன்னா, 2-3 வாட்டி நம்ம துவைக்கிறப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு மாதிரி பெயிண்ட் போன மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே நைட் எடுத்தால் ஷேப் அடிப்பேன். ஷேப் அடித்தேன். அப்போ போன வாட்டி ஒரு தப்பு நான் என்ன பண்ணிட்டேன்னா, லென்த்து ஹைட்டு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். அது ஹைட்டு கம்மி பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம துவைக்கிறப்போ நான் அளவாக கொடுப்பேன், துவைக்கிறப்போ கொஞ்சம் மேலே தூக்கிடுச்சு. அப்போ எல்லா நைட்டியுமே எனக்கு கொஞ்சம் கட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குமா. அதனால நான் சரி அப்போது ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் எடுத்துட்டோம் தச்சுட்டோம், இனி கொஞ்ச நாள் போடுவோம் அப்படின்ட்டு ஒரு 1 இயர் போட்டிருப்பேன் நான். 6, 8, 9 மாதங்கிட்ட 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அந்த வீடியோ பார்த்தா தெரியும் நான் எப்போ அந்த புது நைட்டிலாம் எடுத்தேன் அப்படிங்கிறது. சரியா? அப்போ அந்த நைட்டி எல்லாமே போட்டு பண்ண எடுக்கணும் எடுக்கணும்னு நினைப்பேன். இந்த ஸ்டெப்பெல்லாம் ஒதுக்கணும் ஒதுக்கணும்னு நினச்சே ஒரு 3-4 மாதம் ஆச்சு. ஆனால் நடக்கவே இல்லை. சரியா? ஆனால் நேத்தைக்கு போயிட்டு என்ன பண்ணிட்டேன், அருவிக்கு ஃபால்ஸு போய் குளிச்சுட்டு, சண்டே வந்து எனக்கு லீவு. சரியா? அப்போ அந்த சண்டே வந்து நான் வந்து என்னுடைய நாள். சரியா? கோயிலுக்கு போகணுமா, பர்ச்சேஸ் போகணுமா, இல்லை வேறு எங்கேயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ண போகணுமா அப்படின்னா சண்டே மட்டும் நான் எடுத்துப்பேன். பாக்கி உள்ள நாளெல்லாம் உழைப்பின் நாள். சரியா? அப்போ சரி அப்படின்ட்டு நேற்றைக்கு அருவிக்கு போயிட்டு வரப்போ நான் என்ன நினச்சேன், 2 நைட்டி எடுப்போம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு உள்ளே போனால் எல்லாம் நல்ல நல்ல நைட்டியாக இருந்துச்சா. அதனால சரி மொத்தமாக இருந்தாலும் வாங்கிட்டேன். சரியா? ஓகே. இந்த நைட்டி வந்து இது மாவு பிரிண்டு தான். ஆனால் அந்த கலர் பிடிச்சனால எடுத்தேன். இது கொஞ்ச நாளை யூஸ் பண்ணிவிட்டு இதை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கிக்கலாம் அப்படின்ட்டு. சரி, அப்போ பழைய நைட்டியெல்லாம் என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னா, பழைய நைட்டி எல்லாமே என் அக்கா மாருக்கு கொடுத்துருவேன். சரியா? அவங்க கொஞ்சம் அக்கா பெரிய பொண்ணுக்கு சின்ன பொண்ணுக்கு தனியாக எல்லாம் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒதுக்கி கொடுத்தேன். சின்ன பொண்ணுக்கு, அப்புறம் எங்கள் அத்தான் பொண்ணுக்கு, அப்படி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தேன். அப்புறம் நேற்றைக்கு பாக்கி பேலன்ஸ் வந்து பக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து நைட்டி வந்து 2 நைட்டி தான் வச்சுருப்பா போல். ரெண்டா ஒன்றான்னு தெரில, ஒன்றா ரெண்டா,
இல்லை, ரெண்டா.
2 நைட்டின்னு நினைக்கிறேன். நான் கவனிக்கலை, மாற்றி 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 அதே தான் போட்டுட்டு இருந்தா. அப்போ சரி சாரியும் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒரு சாரி தான் கட்டிக்கிட்டே இருந்தா. பாவமாக இருந்துச்சு. இப்போ நான் புது வீட்டுக்கு வேறு வாடகை வீட்டுக்கு வந்தேன்ல, அப்போ அந்த பொண்ணை பார்க்குறப்ப பாவமாக இருந்தனால அவளை கூப்பிட்டு என்ன பண்ணிட்டேன், பாக்கி உள்ள நைட்டி எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் 2-3 சாரியும் கூட கொடுத்தேன். என்னப்பா நீ கட்டிக்க அப்படின்ட்டு கொடுத்துட்டு, சரி புது நைட்டியை ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். இனிமேல் வந்து பழைய நைட்டியில் வந்து ரெண்டே ரெண்டு நைட்டி மட்டும் எடுத்து வச்சேன். அந்த நைட்டியோட ரெண்டே ரெண்டு நைட்டி மட்டும் எடுத்து வச்சேன். எதுக்குன்னா தலைக்கு எண்ணெய் வைக்கிறப்போ அதுக்குன்னு 2 நைட்டி எப்போவுமே ஒதுக்கி வச்சுருப்பேன். அந்த இந்த 2 நைட்டியை மட்டும் பழைய நைட்டியில் பார்த்துருப்பீங்க வீடியோவில் அந்த நைட்டியெல்லாம். சரியா? அந்த 2 நைட்டியை மட்டும் தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறப்போ அந்த மாதிரி எடுத்து ஒதுக்கிக்கலான்ட்டு 2 நைட்டியை மட்டும் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டேன். ஓகேவா? ஓகே. இந்த நைட்டி என்ன விலைன்னா 600 ரூபாங்க. இங்கே பாருங்க, 600 ரூபா. சரியா? விலை தெரியுதா? தெரியுதா? சரி, 600 ரூபாங்க நைட்டி. ஆனால் இந்த துணி வந்து நல்லா இருக்குது. சரியா? துணி குறை சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, துணி சூப்பராக இருக்குது. இது ஒரு நைட்டி. ஓகேவா? அடுத்த நைட்டி என்னன்னா இது நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது இதுவும். ஓகேவா?
அந்த கத்திரி மட்டும் எடுத்து தான் மறந்துட்டேன். இது ஒரு நைட்டி, சரியா? இது எல்லாமே கலர் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பேசாமல் நைட்டி வியாபாரம் பண்ணிடலாமா அப்படின்னு தோணுது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு, சரியா? ஓகே, இது ஒரு நைட்டியா எடுத்துடலாம், அப்போ தான் அடுக்கி வச்சா அப்படி கிடக்கும். இதான் நல்லா இருக்குது. இது வந்து இது எதுவுமே வந்து பெயிண்ட் பிரிண்ட் கிடையாது, இது மட்டும்தான் பெயிண்ட் பிரிண்ட்டு. பாருங்க, இது மட்டும்தான் பெயிண்ட் பிரிண்ட்டு, சரியா? இதெல்லாம் பெயிண்ட் பிரிண்ட் கிடையாது. அவன் வந்துட்டான்னு நினைக்கிறேன், இல்லையா? வந்தாச்சுன்னா கடைக்கு போக சொல்ல அவனை. அடுத்து என்னன்னா இது இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எதுக்கு கட்டுறேன்னா இனி கட்டினா இது ஆல்ரெடி இந்த கலர் இருந்துச்சுன்னெல்லாம் சொல்லுவீங்க என்ன, அதனால நான் அந்த நைட்டியை வந்து எல்லாமே ஏன் இன்னொரு விஷயம் ஏன் உடனே கொடுத்தேன் அப்படின்னா, திரும்ப அந்த நைட்டி இருந்தால் இதுவும் அது கூட மிக்ஸ் ஆகிடும். அதனால நான் என்ன பண்ணேன்னா மிக்ஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் பழைய இதெல்லாமே உடனே மாற்றினேன், சரியா? கொஞ்ச நாள் போட்டுட்டு மாற்றலாம் அப்படின்னா மிக்ஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு தான் உடனே நான் மாற்றினேன். இது நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? எனக்கு நைட்டி என்னன்னா எப்போ பார்த்தா இதுவும் கலர் நல்லா இருக்குல்ல? ஓகே. எனக்கு நைட்டி வந்து கிளியவே கிளியாதுங்க. எனக்கு எத்தனை வருஷம் அந்த நைட்டியை நான் வச்சுருந்தாலும் கலர் வந்து ஷேடாகி மங்குமே தவிர நைட்டி வந்து அது யாருக்கு கொடுத்தாலும் சரி, ஜிப்பு போனது, கிழிஞ்சது இதெல்லாம் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா கிளியவும் செய்யாது நைட்டியெல்லாம். எங்கேயாவது ஸ்டிச்சு விடணும் அப்படின்னா நான் அடித்தே வாங்கிடுவேன். அதனால் யாருக்கு என்ன பொருள் கொடுத்தாலும் கிழிஞ்சது கொடுக்கவே மாட்டேன், சரியா? அது மாதிரி என்ன நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப பழசை கொடுத்துட்டீங்கன்னா அது ரொம்ப பழசு மாதிரியெல்லாம் இருக்காதுங்க. நான் நைட்டு எப்போவுமே அயன் பண்ணி தான் போடுறது. ஒரு ஸ்டெப்பு நைட்டு இது பண்ணால் மறு ஸ்டெப்பு அயன் பண்ணிவிடுவேன். அயன் பண்ணி அயன் பண்ணி போடுறதுனால அது பழசு மாதிரியே இருக்காது. நீங்கள் நைட்டி நான் போடுற நைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரியா? இந்த கலர் நல்லா இருக்கா? இது ராமர் பச்சை மாதிரி இருக்குது. என்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, நீ எங்கே நைட்டி எடுக்கிற? நான் இன்ன கடை இந்த இது அப்படின்னு சொல்லி எடுக்கவே மாட்டேன். எங்கேயுமே அப்படி தான். எனக்கு நைட்டி எடுக்கணும்னு மைண்ட் செட்டு வந்துச்சுன்னா நேரே போய் கடையில் போயிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிற கடை பார்த்து அப்படி சப்போஸ் அந்த கடையில் நல்லா இல்லை அப்படின்னா போன கடமைக்காக ஒரு நைட்டியை தூக்கிட்டு வந்துடுவேன். அடுத்து வேறு எங்கே கடை நல்லா இருக்கோ அங்கே போய் பார்த்து எடுப்பேன். இது நல்லா இருக்குல்ல? இனி ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு நாளும் போட்டு ஒவ்வொரு ரீல்ஸ்.
இது நல்லா இருக்கா இந்த கலரு? என்ன இதெல்லாம் ரொம்ப அழுக்காகிற மாதிரி பிடிக்கும் தெரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டினாதாங்க. நம்ம எப்போவுமே குருட்டு கலர் எடுத்தோம்னா நம்ம அழுக்கு, நம்ம லேடிஸ் வந்து வீட்டில் இருக்கிறப்ப அழுக்குக்கு மேலே அழுக்காயிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து திரும்ப என்னுடைய இதை நான் சொல்கிறேன், என்னுடைய மைண்ட் செட்டை சொல்கிறேன், வெளியே தெரியாது, இந்த அழுக்கப்பட்டால் வெளியே தெரியாதுன்னு நம்ம திடீர்னு ஒரு அழுக்கை இப்படி தொடச்சிருவோம், இல்லை போய் கொஞ்சம் உட்கார்ற இடத்துல உட்காரலான்ட்டு உட்காந்துருவோம். ஆனால் இந்த மாதிரி நைட்டி எடுத்தால் நம்மளும் நம்ம ட்ரெஸ்ஸையும் காப்பாற்றிக்கலாம், நம்ம உடம்பும் சுத்தமாக வச்சுக்க தோணும். சரியா? இது ரெகுலராக நம்ம இந்த மாதிரியே நம்ம லைட் கலர் வந்து ஃபாலோ பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சுத்தமாக எப்படி எந்த விதத்துலலாம் நம்ம வந்து ஹைஜீனிக்காக இருப்போம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம், நம்ம ட்ரெஸ் அழுக்காகாமல் இந்த மாதிரி இருக்கும், இதில் பட்டால் நம்ம ட்ரெஸ் அழுக்காயிடும் அப்படின்ட்டு போட்டு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம் இல்லையா? அதுக்காக தான் நான் இந்த மாதிரி லைட் கலர் நான் ரொம்ப விரும்புகிறது ஒயிட்டு தான். வீட்டில் நான் பெட்ஷீட் இப்போ இந்த கலரில் தான் பெட்ஷீட் போட்டிருக்கேன், இங்கே பார்த்தீங்களா? இது வந்து கருநீல கலரில் போட்டிருக்கேன். எதுக்கு போட்டிருக்கேன்னா தலைக்கு இப்போ எண்ணெய் வைக்கிறேன், உங்களுக்கே தெரியும் நான் தலை வந்து முடி வந்து கம்மியாக ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, நிறைய கொட்டி போயிடுச்சு. சரியா? இப்போ வந்து முடி வளர்றதுக்காக எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்கிறதுனால இந்த பெட்ஷீட்டை நான் மாற்றவே இல்லை. இந்த பெட்ஷீட்டு நான் ஒயிட்டு தான் போடுவேன், எனக்கு ஒயிட்டு போட்டால் தான் தூக்கமே வரும், அந்த மாதிரி இருப்பேன். இப்போ இந்த தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறதுனால டெய்லி எண்ணெய் வச்சுருவேன். டெய்லி எண்ணெய் வைக்கிறதுனால ஒயிட்டு செட் ஆகாதுல்ல, அதனால நான் இந்த கலர் போட்டிருக்கிறேன். இல்லைன்னா எப்போவுமே ஒயிட்டு தான் போடுவேன். சரியா? இனிமேல் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த எண்ணெய் நிறுத்திட்டேன் அப்படின்னா ஓரளவுக்கு ஓகே, எனக்கு கொஞ்சம் முடி நல்லா வந்துடுச்சு அப்படின்னு ஆனதுக்கப்புறம் நான் அதை நிறுத்திட்டு ஒயிட்டு போடுவேன். பார்த்தீங்களா? இதை காட்ட மறந்துட்டேன். இந்த கலர் நல்லா இருக்கா? அப்புறம் இதையும் காட்ட மறந்துட்டேன், அப்படியே வச்சுட்டே போயிட்டே இருந்தேன்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்கா? பச்சை. இது நல்லா இருக்கா? இதெல்லாம் எதுவுமே இந்த கலரு அந்த இதில் இருந்து நினைக்கிறேன். அந்த அந்த பழைய நைட்டியில் இருந்துச்சா? இருந்துச்சு. ப்ளூ ப்ளூ, ஆனால் வந்து கோடு மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன பூ. இது வந்து எல்லோ. இது நல்லா இருக்கும் போட்டால். எதுவுமே பிரிண்டடு கிடையாது, ஃபுல்லாகவுமே எனக்கு வந்து நல்லா இருக்குல்ல. எம்ப்ராய்டு ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன். எம்ப்ராய்டு தெரியலை, பார்ப்போமா எது வரைக்கும் வருதுன்னு. இது வரைக்கும் தான் வருது.
அப்புறம் இது வந்து ரொம்ப பிடிச்சிச்சு இந்த ட்ரெஸ்ஸு. ரொம்ப பிடிச்சிச்சு இந்த கலர். சரியா? இது காட்டன், சுங்குடி காட்டன் நினைக்கிறேன் அது. இது வந்து சுங்குடி காட்டன். ஒயிட்டு, எனக்கு விருப்பப்பட்ட கலர் ஒயிட்டு. அந்த சுங்குடி காட்டன் காட்டினேன் இல்லையா, அந்த கலரில் ஒரு பச்சை, அதுதான் இது. இதே நைட்டியில் இதில் பச்சை, இதில் சிகப்பு. நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு எங்கே போனாலும் சிகப்பை மட்டும் மிஸ் பண்ணாமல் தூக்கிடுவேன். எப்படி அந்த எம்ப்ராய்டரியில் இது தீப்பெட்டி கலர் நல்லா இருக்கா? இதுதாங்க நான் எல்லா நைட்டியுமே நான் வந்து இப்போதைக்கு என்னுடைய செலெக்ஷன் எல்லா நைட்டிகளும். இனி இது ஒரு வருஷம் ஓடும், இன்னும் இது பத்தாது எனக்கு. வந்து டெய்லி ஒரு நைட்டி போடணும். டெய்லி ஒரு நைட்டி, 2 நைட்டி, 3 நைட்டி கூட யூஸ் பண்ணுவேன். சில நாள் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வேலை முடிச்சுட்டு வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவேன், எண்ணெய் தேய்ச்சா எண்ணெய் வந்தோடனே குளிச்சிருவேன். அப்போ ஒரு நைட்டி போடுவேன். அப்புறம் காலையில் எந்திரிச்சு சில நாள் எங்கேயாவது வெளியே போகிறேன் அப்படின்னு சொன்னால் போயிட்டு வந்துட்டு திரும்ப அப்போ ஒரு நைட்டி போடுவேன். திரும்ப நைட்டு வந்து உடம்பு கழுவிட்டு ஒரு நைட்டி போடுவேன். 3 நைட்டி ஆகும். சில டைமு தலைக்கு எண்ணெய் வச்சா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன், சரி இப்போ குளிச்சுட்டு உடனே கட்டியிருக்கேன், திரும்ப வேலைக்கு போகிறேன், போயிட்டு வந்துட்டேன்னா வேறு நைட்டி எடுக்க மாட்டேன். ஏன்னா உடனே கட்டிக்கிட்டு உடனே வேறு வெளியே போகிறேன்ல, அப்போ போட்ட ஒரு 10 நிமிஷத்தில் ரெண்டு வீடியோ ஏதாவது எடுத்துகிட்டு போவேன் இல்லையா. மறுநாள் பார்த்தீங்கன்னா அதே நைட்டி தான் போடுவேன் வந்து, ஏன்னா அது அழுக்காக இருக்காது, அதே நைட்டி தான் போடுவேன். அந்த மாதிரி ஒரு நாள் 2 நைட்டி 3 நைட்டி அந்த மாதிரி ஆகிடும். சில என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நைட்டி அப்படி போட்டுட்டு இருப்பேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைட்டி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா? அது என்னமோ தெரிலங்க, என்னமோ மாயமோ மந்திரமோ தெரில, உங்ககிட்ட காட்டுறதுல ஒரு சுகம் நைட்டி எல்லாம். சரியா? பிடிச்சிருக்குல்ல, நல்லா இருக்குல்ல? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடிய விரைவில், மிக விரைவில் நைட்டி வியாபாரம் ஆரம்பிச்சிருவேன்னு நினைக்கிறேன். எனக்கு சின்ன ஒரு மைண்ட் செட்டு இருக்குது. சரி ஓகே, நைட்டிகள் வந்து நைட்டி வீடியோ போட்டால் பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு போகுது. அப்போ பாப்பா எப்படின்னு பார்த்துட்டு நைட்டியே வியாபாரமே ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு சைடு அது ஒரு சைடு இருக்கும் இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க, பாய்.